நம்முடைய பாஸ்கரன் சார், இப்போ வந்து நீங்கள் ஒரு குடும்பத் தலைவராக, ஒரு எழுத்தாளராக, ஒரு சமூக அந்தஸ்தோடு இந்த கேள்வியை கேட்குறேன். எல்லாருடைய வாழ்வியலும் பாதிக்கப்படுதா?
நிச்சயமா.
அம்மையார் சசிகலாவுடைய அறிக்கையில் சிறு குறு தொழில்கள், பெரிய தொழில்கள், லார்ஜ் எக்ஸ் எக்ஸ்போர்ட், இம்போர்ட் வரக்கூடிய பொருள் எல்லாத்துக்கும், எக்ஸ்போர்ட் மட்டும் இல்லை, எல்லாவற்றுக்கும் மின்சாரம், ஐடி செக்டார் எல்லாத்துக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
திரு தோழர் ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி ஏன்னா விளக்கமாக நாங்கள் பேசணும்.
ஆமாம்
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம் சரி. இப்போது முதல்ல இந்த மின் உற்பத்தி, மின் பகிர்மானம், இந்த இரண்டுக்கும் இடையில மூன்று விஷயங்களை இப்போ பேசினாங்க. வந்து வேஸ்டேஜ், லீக்கேஜ், பிளிஃபரேஜ். அதாவது மின்சார விரயம், மின்சார கசிவு, மின்சார திருட்டு. மூணு பேரும் விரயம், கசிவு, திருட்டு. இத்தனை ஆண்டுகளாக குறைந்தபட்சம் இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த மூன்றின் தொடர்பாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குங்கிறது இதுவரையில் அரசாங்கத்துக்கிட்ட எனக்கு தெரிந்தவரை அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு விளக்கமும் தரப்படவில்லை. சரிங்களா? அது உங்களுடைய ஏன் கவனிக்கவில்லை என்பது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, எப்படியோ அது எப்படியோ தெரியல, இது வரைக்கும் இந்த விவாதத்தில் வராமல் போயிடுச்சு. இரண்டு மாத மின் கட்டண கண மதிப்பீடு என்பதை, கணக்கீடு என்பதை ஏன் மாதாந்திரமாக இன்னும் மாற்றவில்லை?
அதை தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அறிவித்தது?
ஆம் ஆமாம். இப்போது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இதுவரையில் இவர்கள் நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை, அது ஏன்?
நாலு வருஷமா ஏன் அறிமுகப்படுத்தல?
இதுதான் என்னோட கேள்வி. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன்.
உங்களை கேள்வி
மின்கட்டண உயர்வு பற்றி நீங்கள் அறிவிக்கிற போது நீங்கள் ஏற்கனவே அறிவித்த இந்த திட்டம் என்னவாயிற்று, ஏன் அது மாதாந்திர கணக்கீடாக மாற்றவில்லை அங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டு. அப்புறம் மூன்றாவது நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த அரசாங்கத்துக்கு வந்து பொருளாதாரம் தொடர்பாக ஆலோசனை வழங்குவதற்கென்று ஒரு குழு இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக கேட்டு வருவது என்னென்னா, இந்த குழு என்ன தான் சொன்னாங்க, உங்களுக்கு
தெரியலையே.
என்ன பண்ணாங்க, என்ன சொன்னாங்க? இதுதான் அப்படின்னா ஆண்டுக்காண்டு எங்களால் நான்கு சதவீதம் ஐந்து சதவீதம் கட்டண உயர்வு செய்வது மட்டும்தான் முடியும் அப்படின்னா, அப்புறம் இந்த குழு உங்களுக்கு என்ன பரிந்துரைகள் கொடுத்தாங்க? இந்த மூன்று ஆண்டுகளாக அவர்கள் என்ன தான் பணிபுரிந்தார்கள், என்ன பண்ண? குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நான்கே நான்கு தான் நான் கேட்பேன். ஒன்று பொது விநியோகம், இரண்டாவது பொது போக்குவரத்து, மூன்றாவது மின்சாரம், நான்காவது தண்ணீர். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தண்ணீர் உங்களுக்கே தெரியும். இப்போ கூட ஏதோ போராட்டம் நடத்த போகிறதா சொல்கிறாங்க, சர்வ கட்சி கூட்டம் நடத்த போகிறதா சொல்கிறாங்க, கேட்க போகிறோம் சொல்கிறாங்க, செய்ய போகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க காவிரிக்கு. சரிங்களா? மூன்று ஆண்டுகளாக தண்ணீர் பெறுவதற்கான ஒரு நிலையான ஏற்பாடு என்ன செய்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் தெரியல இதுவரையில். எனக்கு தெரியல, நான் ஒரு அரசியல்வாதியாக பேசலை, நான் ஒரு கட்டுரையாளர் சொல்கிறேன், எனக்கு தெரியல.
நான் அதான் உங்களை அரசியல்வாதியாக நானும் அறிமுகப்படுத்தலை, சமூக ஆர்வம்.
ஆமாம், இல்லை, ஆமாம், எனக்கு இதுவரையில் தெரியல. தண்ணீர் தொடர்பாக இவர்கள் என்ன எடுத்திருக்கிறார்கள், என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதுலாம் தெரியல. அவர்கள் ஒன்று அறிவித்ததுக்கப்புறம் இவங்க அதுக்கு பதிலுக்கு ஏதோ நடவடிக்கை எடுப்பதாக சொல்லிக் கொள்வார்கள், அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. அடுத்தது பொது விநியோகம். உங்களுக்கே தெரியும், பொது விநியோகம் ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிகச் சிறப்பாகவும், ஒரு சில பகுதிகளில் சுமாராகவும், ஒரு சில பகுதிகளில் மோசமாகவும் இருப்பதாகத்தான் தகவல்கள்.
எது மாதிரியான குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, எனக்கு தெரிஞ்ச வரையில் மாநிலம் முழுவதும் சீராக ஒரே தரமான பொருட்கள் விநியோகிக்கப்படுகின்றனவா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அது நம்முடைய ஐயா அவர்கள் தான் அதை இன்னும் தெளிவாக பதில் சொல்ல முடியும்.
சரி
என் சரிங்களா? இரண்டாவது. மூன்றாவது, மின்வாரியத்தை வருகிற போது மீண்டும் நம்ம சொல்லுகிற விஷயம் இதுதான். மின்வாரியத்திலிருந்து ஏதோ ஒரு அந்த இழப்பை சரி சரி செய்வதற்கு அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக நான்கு புள்ளி எட்டு மூணு சதவீதம் நீங்கள் உயர்த்துவதாக சொல்கிறீர்கள் இல்லையா? இதனால் ஏற்படக்கூடிய ஒட்டுமொத்த பாதிப்பு, இது குமுலேட்டிவ் எஃபெக்ட் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் உடனடியாக சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் மிக முக்கியமாக நான் சொல்கிறேன், குறு சிறு தொழில்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது நான்கு புள்ளி எட்டு மூணு சதவீதம் இருந்துவிடப் போவதில்லை. ஓகேங்களா? It have its own cumulative effect. அது என்ன?
sir, எல்லாமே நூறு சதவீதமாக உயர்த்திருக்காங்க. அந்த நாலு புள்ளி முப்பத்தெட்டுனா பொண்ணால டூ பாயிண்ட் சம்திங் தான் இப்போ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஜூலையிலிருந்து உயர்த்தப்படும் என்ற ப்ரொக்ளமேஷன் ஹேஸ் பின் மேட்.
ஆமாம் ஆமாம் செய்திருக்காங்க. இப்போது அதுதான் சொல்கிறேங்க. நீங்கள் பாருங்களேன், நிதி மேலாண்மையே எப்போதுமே இவர்கள் மீது எனக்கு ஒரு மிகுந்த நம்பிக்கை இல்லை. சரிங்களா? ஒரு இது வந்து ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் இல்லை, ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் தான் இருக்குங்க. எனக்கு மேனேஜ்மெண்ட் இல்லை.
சார், இப்போ பாஸ்கரன் சார்ட்ட நான் கேட்கறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல two point one eight percentage today இப்பொழுது நாலு புள்ளி எட்டு மூணு ஆகிட்டது.
ஆமாம்
அடுத்து உயர்த்தப்படும் என்பதை அரசு அறிவிப்பு செய்கிறது. நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த சிக்கனங்களை திரு தோழர் ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி அரசினுடைய செயலத்திலிருந்து உதயமின் அவங்க என்ன சொல்றாங்க, அரசாங்கம் எங்களுக்கு இந்த உதயமின் திட்டத்தின் மூலமாக எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் தான் கட்ட வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு நாங்கள் பண ஒதுக்கீடு செய்ய மாட்டோம் என்று ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க.
ம் ஆமாம்
அவங்க மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ அந்த கேள்விக்கு தோழர் ராதாகிருஷ்ணன் ஏன் நீங்கள் அந்த மக்களின் சுமை ஏற்கக்கூடாது என்ற கேள்விக்கு பதில் இல்லை.
ஆமாம்
இந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் அமெரிக்க டாலர் சம்பளம் கொடுக்கிற ரகுராம் ராஜன், அமெரிக்க டாலர் சம்பளம் கொடுக்கிற அரவிந்த் சுப்பிரமணியன், அமெரிக்க டாலர் சம்பளம் கொடுக்கிற நம்முடைய எஸ்டர் டாஃப்லே, தமிழ்நாட்டைச் சேர்ந்த திராவிட கருத்தியல்வாதி திரு ஜெயரஞ்சன் என்ன பதிலை சொல்ல போறார்கள்? ஏன் கேட்டேன்னு நீங்க சொன்னீங்கல்ல, இந்த குழு என்ன சொல்லுகிறது, அதுக்கு என்ன பதில்?
ஆமாம் ஆமாம் அது ஆமாம். எனக்கு பொருளாதார கொள்கை கூட விடுங்க, குறைந்தபட்சம் மின்சார கொள்கை அப்படிங்கிறத இவங்க திட்டவட்டமாக அறிவித்தாங்க வச்சுங்களேன், என்னால் புரிந்து கொள்ள முடியும். இவங்க செய்கிற ஒரே ஒரு மின்சார கொள்கை என்ன அப்படின்னா, அனைவரும் ஐயாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட மாதத்தில் இத்தனை சதவிகிதம் அவங்க ஏற்ற வேண்டும்.
அதான் இல்ல, ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் ஒன்னாம் தேதி ராதாகிருஷ்ணன் தானே ஜூலை ஒன்று ஏற்றிடுவாங்க.
வேறு எதுவும் மின்சார கொள்கை இருப்பதால் தெரியவே இல்லை. ஒன்றாம் தேதி அது இடைத்தேர்தல் இருந்தால் வேண்டாம், பதினைந்து நாட்கள் கழித்து ஏற்றுவோம்.
விக்கிரவாண்டிகள் கடந்த பிறகு சக்கரவாண்டிகள் ஏற்றி விடுவார்கள்.
ஆமாம் இல்லையா? இப்போது இது ஒரு மின்சார கொள்கையாக இருக்கவே முடியாது.
ஆ சரி, அதாவது விக்கிரவாண்டிகளை மக்கள் மறந்து விடுவார்கள். மக்களும் நாற்பது தொகுதி கொடுத்தார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அளித்தார்கள். உடனடியாக
கேள்வி
இதனால் என்ன இருக்குன்னா, மின் மின்சார உற்பத்தி விலை அதிகமாக இருக்கிறது, ஏறத்தாழ நாற்பது
அதிகமாக
ஆமா, உங்களுக்கு ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி ஒரு டப்பா போடுறதுக்கு மூணு டப்பா போட்டா காணாமத்தனையா போகும்.
சதவீதம் வரை அதிகமாக இருக்கிறது. அதுதான், அதனால தான் சொன்னேன். ம்
கோரிக்கையா
ஆறாயிரம் பவர் இருக்கக்கூடியதை நாலாயிரம் ஆகும் போது மூணு டப்பா போடணும். மூணு டப்பான்னா முப்பது போடுறதுல முந்நூறு போட்டு கதை முடியுது.
ஆமாம்,
ஆகவே திமுக அரசு மௌனியாகத்தான் இருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை வெளியே.
இன்னமும் அந்த கா நிலக்கரி தான் இருக்கான்றது ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்னு இவங்க செக் பண்ணி வெளியிடணும்.
தெரியல.
தோழர் ராதாகிருஷ்ணன் சொல்லுங்க. ஐயா ஏதோ சொல்லுங்க.
அந்த செய்தி மட்டும் இவங்களாம் சேர்த்து சொல்லலாம்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போது மின்வாரியத்தில் இழப்புன்னு இப்போ சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த இழப்பு இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கும்.
ஆமாம்
என்ன அப்படின்னா, எனக்கு தெரிந்தவரை என்னோட தகவல் சரியாக இருக்குமானால், மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் தான் முழுவதுமாக இருக்கிறார்கள்.
ஆமாம், எல்லாம் லேபர், அதாவது கான்ட்ராக்ட் பேஸில் தான்.
தினக்கூலி அடிப்படையில் ஒப்பந்த தொழிலாளர்கள் தான். எனக்கு தெரிந்தவர்களே கடந்த மூன்று ஆண்டுகளாக பெரிய அளவில் நிரந்தர பணியாளர்கள் எடுக்கப்படவில்லை.
ஆமாம், அது கிட்டத்தட்ட
விஷயங்கள் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஆனால் இது குறித்து அரசு இதுவரையில் எதுவுமே சொல்லவே இல்லை. எனக்கு மிகப்பெரிய கவலை தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கெல்லாம் நிரந்தர பணி தருவதாக அரசு ஒப்புக்கொண்டால் இந்த இழப்பு எந்த அளவுக்கு அதிகமாகும் யோசிப்பாங்க.
அதாவது கிட்ட அதை கிட்டத்தட்ட பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சொன்ன மாதிரி,
எல்லாம் தினக்கூலி, எல்லாம் எல்லாமே ஒப்பந்த பணியாளர்கள். ஒப்பந்த பணியாளர்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சில துறைகளில் அநேகமாக மின்வாரியத்துறையும் ஒன்று.
தோழர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சொன்ன மாதிரி பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட பணிப்புகள் இன்றைக்கு அடையாளப்படுத்த முடியாமல் வேலை இல்லாமல் அவ்வளோ கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் தான் இருக்கிறாங்க.
ஆமாம். இதில் இது இதில் என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மின்வாரியத்தில் இருக்கக்கூடிய பணி நியமனத்தை டிஎன்பிஎஸ்சி மூலம் கொண்டு வந்தாங்க.
கரெக்ட்.
தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் மூலம் கொண்டு வந்தாங்க. எத்தனை பணியிடங்கள் தரப்பட்டிருக்குன்னா பாருங்கள். எத்தனை
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல பத்தாயிரம் பேர் ஓய்வு பெற போகிறார்கள். அவர் சொன்ன புள்ளியியல் கணக்கை நான் கொடுத்துட்றேன், போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல பத்தாயிரம் பேர் ஏற்கனவே பணி கிடைக்காமல் பலர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க, மறுபடியும் ஓய்வு பெற போகிறார்கள். எந்தவித அப்பாயின்மெண்ட் இல்லை. நிறைவு கருத்து சுருக்கமா.
ஒன்றே ஒன்று தான், குறைந்தபட்சம் இந்த மின் கட்டண உயர்வுக்கு பிறகேனும் பொதுமக்களுக்கும் அங்கே இருக்கிற பணியாளர்களுக்கும் இதற்கு இணை இணையாக ஏதேனும் நல்லது நடந்தால் கூட போதும்.
அதான்
அதுவாக நடக்குமா தெரியல எனக்கு. குறைந்தபட்சம் அதுவாக நடக்கணும்ல.
சரி,
வ வரப்போகிற மாதத்துலேருந்து நான் கூடுதலாக நூறுரூபா செலுத்துகிறேன் என்றால் அந்த நூறுரூபா எங்கே செல்கிறது? அது உருப்படியாக செல்கிறதா? நான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் நம்முடைய பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்.
என்னிடம் கூடுதலாக வசூலிக்கப்படுகிற தொகை இங்கே தான் போகிறதா? ஆமாம், இது எங்கே செல்கிறதுங்கிறதா எனக்கு இன்னும் இருக்கு.
ஆனால் அந்த ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்டுக்கு அட்வைசபிள் அட்வைசரி கமிட்டிலாம் என்ன ஆறதுங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ஏன்னா பல குழுக்கள் என்ன சொல்கிறேன், அவங்களோட பரிந்துரைகள் ஒன்றாக இருக்கும், நடைமுறை வேறு ஒன்றாக இருக்கும். கூடுதலாக கட் வசூலிக்கப்படுகிற இந்த கட்டணம் எங்கே செல்லப் போகிறது என்பதற்கான ஒரு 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 மனநிறைவு தருக்கிற பதில் என்னிடத்துல இல்லை. அது அரசாங்கம் தான் சொல்லணும்.
சரி.
எங்கே போக போகிறது? என்கிட்ட கூடுதலாக வாங்குறாங்கல்ல, அது எங்கே போக போகுது?